ஹலோ டியர்ஸ் அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் பேக் டூ தத் சினிணாஸ் கிச்சன் இன்று நான் இங்கே சிக்கன் அல்ஃபாம் எங்கே நியாக்கரோம் சந்தேன் எப்போம் நாங்கள் சிக்கன் டிக்கா சிக்கன் ஃப்ரை ஆக்கித்திர சிக்கன் அல்ஃபாம நல்லா ஜபர்தஸ் டேஸ்டா ஓர்கை ஆக்கோரு சிக்கன் அல்ஃபாம் வித் சாஸ் விட்டு தினோ சூப்பர் டேஸ்ட் அப்பங்கிட்ட எங்க நியாக்கரோச்சங்க நோக்கி பாரா கூட நான் ஒரு ப்ளேட் எடுத்தேன் இ ப்ளேட்டுக்கு சரிய சமச்சத்துல ஒன்றரை சமச்சர நானூட கொத்தம்பரி ಪಾದಿ ಚಮಚ ತರ ಮೊಲ್ಲವು ಒಟ್ಟು ಚಮಚ ಜೀರಿಗೆ ಇಟ್ಟುಂಟು ಮುಕ್ಕಾಲು ಚಮಚ ತತ್ತರ ಬಡೆ ಸೊಪ್ಪು ಇಟ್ಟು ಉಂಟು ಅದಾಯ ಪಿನ್ನ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾಲ್ ನಾನು ಎಲ್ತರಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ಎಲ್ತರಿಟ್ಟು ತಾಯ ಉಡ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಜಂಡ್ ಈ ಸೈಜ್ರೆ ಕೆತ್ತಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ಇಟ್ಟು ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾನು ಅಂಜಿ ಚೋಪ್ ಮೊಲವು ಇಟ್ಟು ಇದು ನಾನು ಕಲ್ಗಿ ಚೋಪ್ ಮೊಲವು ಇಟ್ಟು ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾನು ಚೋಪ್ ಮೂಲವು ಅಂಜಿಟ್ಟರೆ ಅದನ್ನು ನಾನು ಮೂನ್ ಕಾಟು கூட நான் கேஸ் ரெண்டல மீடியமில் பெச்சித்து ஒரு ஃபிரயிங் பான் பெச்சிட எதுவும் ஒரு ஒரு எடை பேர் பெச்சி தமிழ் ஃபஸ்ட்டு நான் உடப்பு மொழ உண்டல்ல அதில் நல்ல ஃபிரை ஆக்கிர் கறிக்கோலு ஃபிரை ஆக்கித்தல அதில் பின்னாங்க இட்டு கரம் மசாலார ஐட்டம் உண்டல்ல அதரெல்லாம் இட்டித்து கேஸ் ரத்தீ மீடியமில் வெச்சி ஒட்டி பர்த்துட்ட உடனே ஃபஸ்ட்டு சோப்பு மொழ வெந்திட்டு நான் ஜஸ்டில் கல்கிர் அதுக்கு சண்ட இக்கே அதுக்கு ஃபஸ்ட்டு ஆ மொலோரு வர்த்தது ஆயப்பிண்ணே நான் ஐட்டம் எல்லாம் இட்டுத்து கேஸ் ரத்தி மீடியமில் வச்சிட்டு பர்த்துன்ட்டுல நல்ல கம்மென பண்டோடோல் வரக்கோ நல்ல கம்மனை பண்டோடோல் வர்த்தத்த ஆப்பினா நான் ஒரு ப்ளேட் இட்டுள்ளே சப்பே வட்டி சப்பினாங்க யூஸ் ஆக்கிங்கு பிச்சு பிச்சு நீங்கள் பொடி ஆக்கண்டா சப்பா ஹேப்பினா நான் ஒரு மிக்சி ஜார் இடத்துல மிக்ஸி ஜார்கிட்டு உண்டில் பொடி ஆக்கிண்ட்டுள்ளதா சோமை சன்னாக்கிட்டு பிடி ஆக்கிட்டுல ஜஸ்ட் ஒரு தறி தறிமுண்டு நல்லா சன்னாக்கி பொடியாக்கி இங்குவா ஒரு இதில் நான் ஒரு கிண்ணத்துக்கிட்டு வச்சுறேன் நெக்ஸ்ட்டு நான் அதே மிக்ஸி ஜார் கல்கிட்ட அதே மிக்ஸி ஜார் கூட நான் ஒரு நீருள்ளி நாலு பாகாக்கி திட்டுறேன் அதில் பின்ன ஒரு டொமேட்டரும் நாலு பாகாக்கி திட்டுறேன் அதில் பின்ன நான் ஒரு கொரிய கொத்தம்பரி சொப்பு இட்டுல ஒரு தெளி புதினட் இட்டு தாய பின்ன இது இட்டு தாய பின்ன நானோடய ஜெண்டு செடியை கண்டை இஞ்சி இட்டுள்ளேன் அதில் பின்ன ஆறு ஏழு பெல்லுள்ளிட்டுன்ட்டு இட்டு நல்ல சன்னா கிரைண்ட் ஆக்கிண்ட அதில் நான் சைடில் பெச்சினேன் நெக்ஸ்ட் கூட நான் ஒரு பவுல் இடத்தேன் பௌலுக்கு வெள்ளி சமச்சத்தில் ஜெண்டு சமச்ச கட்டை மோரிட்ரேன் தண்ணியெல்லாம் இல்லை கட்டமை மோரிடோனும் அது தாய பின்னாங்க அரிசிபெச்சோ மசாலு உண்டலே அதை இட்டுள்ளத பச்சை மசாலா அரிசி பெச்சத இட்டுல இட்டு தாய பின்ன நெக்ஸ்ட் அதில் பின்ன கூட நான் ஆ மசாலகு நாலரை சமச்சத்தத்திர ஈ பொடியாக்கி வச்ச கரம் மசாலு உண்டல் அதிரிட்டுள்ள அது இட்டு தாய் பின்ன நெக்ஸ்ட் நான்கூட முக்கால் சமச்சத்தத்தரை ஹோம் மேட் கரம் மசாலா இட்டுள்ள கால் சமச்சத்தத்திர மஞ்சள் பொடி இட்டுள்ள ஒரு சம்ச்சம் நான் காஷ்மீரி லால் மிர்ச் பவுடர் யூஸ் ஆக்கி விட்டுள்ளேன் மொளோரை பொடி இடும்போதே நோக்கிட்டு ஒரு ஒரு மொளரப்பொடி காரிக்கிறது கைட்டு நெக்ஸ்டூட நான் மூன்று வெள்ளிய சமச்சத்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் பீத்தின்ட்டுள்ளேன் மூணு வெள்ளிய சம்ச்சம் சன்ஃப்ளவர் ஆயில் வேறு ஏது எண்ணெய் பீத்தண்டா அது பீத்தி தாயப்பின்னா நல்லா ஒரு கத்த மிக்ஸ் ஆக்கிறோம் மசாலரும் நெக்ஸ்டோட நான் டேஸ்ட்டுக்கு தக்கா உப்பிட்டுன்ட்டு உப்பு இட்டு தங்கனமே நல்லா ஒரு கத்த மிக்ஸ் ஆகும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன நன்னோட பாட சரி சமச்சத்தில் ஒன்றரை சம்ச்சம் மொளோரை பொடி இட்டுல எந்த சந்திங்க நக்கு இதில் கார குருடியப்போல இது அதாயச புள்ளிங்க மொளோரை பொடி இடும்போது நோக்கிட்டுறோம் ஒவ்வொரு காரையின் பின்னே தின்னோகாவில்ல அதில் பின்னே வெள்ளி சமச்சத்தில் ஜெண்டு சமச்சம் நானோட வினிகர் பீத்திட்டுள்ள வினிகர பதிலுக்கு லிம்புப்புளி புளியங்கும் ஒரு ஒரு இடி லிம்புப்புளி பீத்தைடுத்து புளியோருத்தரக்கி தாயதே நான் ஈ கல்கி வச்சி க்ளீனாக்கி வச்சு கோழி உண்டல் அதரெல்லாம் தெல் தெலே இட்டுத்து மிக்ஸ் ஆக்கிண்ட்டுள்ள இது ஒரு கிலோ ஒருத்திர கோழிங்க நகர் கிலோ கோழித்திர மசால உண்டிதில்ல நங்க ஒர் கிலோ கோழி ஃபிரை ஆக்கோந்தி மசாலா மெய்யாவ் கோழியெல்லாம் இட்டுது நல்ல மிக்ஸ் ஆக்கோரு நல்ல மிக்ஸ் ஆக்கி தாயப்பினே நெக்ஸ்ட் கலர் தூர்த்து ரெட் ஃபுட் கலர் இட்டுல சிக்கன் ஃபிரைகெல்லாம் நங்க யூஸ் ஆக்கரோல அதே ஃபுட் கலர் ஆப்ஷனில் இது இஷ்டிடோரு இன் பின்னுட்டில் நான் இட்டுல இட்டு தாய்ப்பே நல்ல வர்க்க மிக்ஸ் ஆக்கோரு நல்ல மிக தாயப்பினே நான் ഇത മാരനേഷൻ ആവുക ഒരു ഇരിയോ നിമിഷ സൈഡിൽ ബിച്ച് ഉണ്ടെസ്റ്റ് നാ ഇതി സാസ്ന ഹാച്ച സാസ് രൂപ മുക്കി തിന്നും മുണ്ടല്ലേ ഈ അൽഫാം നല്ല ജബർദസ് ടേസ്റ്റ് ആവ ചോറ് തീര ബേറെ മേച്ചിട്ട് നല്ല കോളി ഫ്രൈ പിന്നെ ഈ സാസ് മുക്കി തിന്നോ ചോറ് ഒട്ട്കല്ലേ നിമിഷ സ്റ്റാർട്ടർ ആയിട്ട് നല്ല ജബർദസ് ആണ് നാടേ നല്ല ചെറിയ കുപ്പീലൊരു കാൽ കപ്പ കാൽ കുപ്പിരത്തര സാസ് നി டொமேட்டோ சாஸு அது பீத்தீரேன் நீங்கள் எத்தனை பேனும் நோக்கிட்டு பீத்தவராவா நான் விட ஜண்ட சமச்சர வினிகர் பீத்தியே அதில் பின்னால் பொடியாக்கி விற்ச்ச மசாலு உண்டலே அது ஒரு சமச்சிட்டு அதுக்கு த பின்னான் முக்கால் சமச்சர காஷ்மீரி லால் மிர்ச் பவுடர் யூஸ் ஆக்கின்ட்டுல இதில் காரை கொரடி கலர் நல்லா பண்ட் அது கேய்த்து நீங்கள் மொளவு இடும்போது நோக்கி திடறோம் ஒரு ஒரு மொளவு காரை யார் இருக்குது நான் அதே சொல் பின்ன கார யாரைன் இதாக்கண்டா அது இட்டு தாயப்பின்ன நெக்ஸ்ட்டு நான் விட டேஸ்ட்டுக்கு தக்க ஒரு தெல் உப்பிட்டுல உப்பிட்டு தாய பின்ன நல்ல உரக்கத்தை மிக்ஸ் ஆக்கோரு நல்ல உரக்கத்தை மிக்ஸ் ஆக்கர் கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் வச்சுட்டு இதெல்லாம் ஆக்கோரு ஜோரில் வச்சி தெல்லாம் ஆக்கண்ட பின்ன ஃபுல் ட்ரை ஆகும் நல்ல ஒர்க்கத்தை மிக்ஸ் ஆகும் இதே சாஸ் ஆகி சாஸ் விட்டு முக்கித்து தின்னணும் நல்ல ஜபர்த் டேஸ்டாகும் ஈ சாஸ் ரெடி ஆயிட்டு நோக்கிறதா தெளி நல்லா பயிச்சு உண்டு உண்டு நல்லா மிக்ஸாக இன்ட்டு தலதெல்லாம் ஆன்ட்டு இது இப்போ சாஸ் ரெடி இது இதில் நான் சைடில் வச்சு உண்ட வேற எந்த ஆக்கோ இல்லை இத்திரமே நெக்ஸ்ட் இப்போ நாங்கள் கோழி காய்க்கா அது எங்கேனா செஞ்சிங்க கூட நான் ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுரு இது நான் கொரியா எண்ணெய் எண்ணெய் பீத்தி இன்ட்டுள்ள சன்ஃப்ளவர் ஆயிலே பீத்தி உண்டோ சமை பீத்தி லோட்டல் பீத்தி விண்ட்டுல பீத்தி தாப்பினி எண்ணெய் வெச்சாவட்டு அதில் பின்னா வச்சாயது நானோடய மாரினேஷன் ஹாக்கி பெச்சு கோலிர் பெச்சு உண்டில் நான் இது தோடர பீஸு அந்த நோக்கும்போது நோக்கர பீஸ் நோக்கும்போது பீஸ் நோக்கொடர்பீஸல்ல கல்த்தர பீஸ் நாக்கு ஃபேவ்ரேட்டே கல்த்தர பீஸ் நெக்ஸ்ட் நான் ஒரே பீஸு பெச்ச உண்ட வர் கற்று கெத்தர அவர் நோக்கி பேரு காய்கொங்கு கேஸ் ரெடி மீடியமில் பெச்சித்து காய்கொங்கிடோரு ஒரு சைடு காஞ்சு இன்னொரு சைடு அடி மாட்டிடோ நோ கேஸ் சட்டி மீடியமில் வெச்சிட்டு காய்க்கோரு பெல பெல்ல பீசு டைம் காய்த்து டைம் எடுக்கிற சரி பீசு டெங்கு பேக காயு ஆங்கும் நாங்கள் டீப் ஃபிரை ஆக்கிரோ ஃபிரை ஆக்கிரல்லை சைட் டைம் எடுக்கிற அவ படே நான் இன்னொரு சைடு காச்சு உண்டில்ல ஆங்கே நடி மர்ச்சி மர்ச்சிட்டு காச்சு உண்டல நாங்கள் குத்தாரோ அந்தாஜ் காஞ்சித்தா இல்லை நடி மர்ச்சிடி மடச்சிட்டு காச்சு உண்டிந்தா போனேன் நாங்கள் ஆக்கி வச்சு சாஸ் வந்து கொரிய சாஸ் நான் ஃப்ரெஷ்ஷாகண்டியில் மேலெல்லாம் இங்கே ப்ரஷ் ஆகோர் அவ சாஸ்ட்ரா நல்ல அவரு நல்ல டேஸ்டாவ்ரு எல்லா சிக்கன் பீஸுக்கு நான் ஆ சாஸ்ட்ரை தெளித்த தோற்றிட்டுள்ள மீன் தோத்தி தாய் பின்னோரு கத்த நாங்கள் அடிமடச்சி ஆ சைடுகும் நாங்கள் தோத்தோம் அவா இங்கே தோத்தோரு எல்லா சாஸ்ட்ரெல்லாம் ஒரு கொரியோ சாஸு சிக்கன் கண்டிப்பை தோத்தகுன்ட்டு ஒரு பவுல் இட்டு போய்கோர் இது ஒரே ஒரு பீஸ்கி இங்கே தோத்தியப்போ அல்ல நெக்ஸ்ட்டு ஆ சைடு காயிடல அதில் பின்ங்க அடிமடச்சிட்டு இப்போ ஈ காஞ்ச சைடு போங்கனே நாங்கள் ஆ சாஸ்ட்டு தோட்டம் எல்லா பீஸ்ட்டு இருக்கிறதுக்கு அடிம சிஃப்ட் ஆகிட்டுன்னு ஆ சாஸ்ட்டு தோட்டணும் கேசகத்தி விட நான் மீடியம்லேயே வச்சுட்டு காய்ச்சோன்ட்டுல ஜோரில் எல்லாம் பெச்சிட்டு நாங்கள் காய்க்கில்ல மீடியம்லே வச்சிட்டு காய்க்கோம் ஜோரில் எல்லாம் வச்சு காய்ச்சங்கு கொண்டுள்ளே அது தரீர் உல்கத்துலலாம் காய் இல்லை உலகத்துல எல்லாம் பச்சை பச்சு இருக்கிற அதில் மீடியமில் வச்சுட்டு சமதானத்தில் காய்க்குறோம் கீழை காய்ச்சி தப்பு இன்னொரு பத்தும் நான் விட ஒர்க்கமி ஒருத்தட்டம் மேல்கு தோற்றியால இப்போ அடிமறிச்சிட்டு இன்னும் சாஸ் இட்டுல அங்கே ஜென் சைடு இங்கே சாஸ் இட்டு காய்ச்சி தப்பை நான் அடிமறைச்சிட்டுள்ளேன் இன்னொரு பத்தம் நான் சாஸ் இட அது அதில் பின்ன நான் கேஸ் வச்சி ஃபுல் மெல்லல் வச்சிட்டு முச்சு வச்சோன்ட்டுள்ளேன் ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் பின்ன பாடை நான் அடிமறைச்சிட்டுள்ள சின்ன நான் குல்கத்தெல்லாம் இப்பீஸ் காய்ச்சிக்கிட்டோம் காய்ச்சித்தலை காஞ்சிட்டுக்கிட்டணும் அது கைட்டு அதன் பின்ன இன்னொரு கத்த அடிமரிச்சிட்டு பாட ஒரு அஞ்சு நிமிஷம் முச்சு வைக்க வரும் ஒட்டிக்கு நாங்கள் ஒரு இரவோ நிமிஷம் எங்கள் கோழிடு உண்டல் ஷாலோ ஃப்ரை ஆகி காய்க்குவோம் இன்னும் சின்ன உண்டாலும் வெளில பில்லு பீசெல்லாம் நாங்கள் காயிக்கிட்டு வல்லே அது கைத்து இப்போ நான் அடிமரிச்சிட்டு தாய்ப்பின் இன்னொரு கத்த பாடஞ்சு நிமிஷம் முச்சு வச்சுருக்கலாம் கேஸ் எடுத்து ஃபுல் மெல்லல் வச்சுட்டு முச்சு வைக்க வரும் இப்போ நான் தோட்டலை போட்டுக்கு ஒரு போனஞ்செடுப்பு சரியும் நிமிஷத்து நான் காய்ச்சிடேன் காய்ச்சிட்டு தாய்பின்ன அடிமேல் இடிமேலில் ஆக்கிட்டு காய்ச்சிட்டு தாய பின்ன நானோடய ഇത് രൂപ ഗ്യാസ് രീതി ബന് ആക്കിയിട്ട് അല്ലെ സർവ്വ് ആക്കിൻ്റെ അതാൻ ആക്കിയോ പെരി പെരി ചിക്കൻ അൽഫം രെഡിയായിരുന്നു നോക്കൂര് അതെ സർവ്വ് ആക്കിട്ടുള്ള നോക്കോർ ഹുത്തന്നെ ആയിട്ട് അത് ഇതെതിൻ്റെ ടിക്ക് ആവട്ടു ഫ്രൈ ആവട്ട് എല്ലാം ഫൈലാവ ആ ത്ര ജർദസ്തായിരുന്നു അതെ നങ്ങ ആ സാസ് മുക്കി തന്നോ ചെല്ല സൂപ്പർ ടേസ്റ്റ് പിന്നെ നങ്ങ തൊടർ പീസെല്ലാം ഫ്രൈ ആക്കി തന്നെ ഉലഗത്ത് ഉൽഗത്ത്ലെല്ലാം നല്ലോന് തന്നെ വർക്കൊക്കെ നങ്ങ ഫ്രൈ ആക്കുമ്പോൾ வடிபிடியில் ஃப்ரை ஆக்கும்போலெல்லாம் ஒரு உல்கலெல்லாம் ஒரு நம்ம வந்த வந்தப்போ அல்ல நான் சிக்காக்கற நான் செல்டு அதரண்டி நாங்கள் சமாதானத்தில் நல்ல ஃப்ரை ஆக்கிங்க உண்டுதான் நாங்கள் ஆக்கி சிக்கன் அல்பம் பெரி பெரி சிக்கன் அல்ஃபாம் ரெடியாயிடுதா இங்கே நான் ஆக்கிட்டு நீங்கள் சோவ் ஆக்கோர்வல்ல நீங்கள் லவுத்துறாங்க எல்லோரும் ரிஸ்டாகி திண்டுறாரு கமெண்ட்ஸும் அங்கேனும் செல்லார் நல்லாயிடுச்சு நனக்கு எந்த சரிய ஒரு வீடியோ நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு பிஆா இருக்கிறேன் பெரிய பெரி சிக்கன் அல்ஃபாம் ಲೈಕ್ ಹಾಕೋ ಶೇರ್ ಹಾಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋಣ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋ ಮಾರ್ಕಂಡ ನೀವು ಟ್ರೈ ಆಗೋರು ಟ್ರೈ ಆಕಿಂಗ್ ನಾ ಎನ್ನ ಕಮೆಂಟ್ ಆಗೋರು ಇನ್ಶಾಲ್ಯೇನೂ ನಾನು ಇಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಇಟ್ಟರೆ ಅಸ್ಸಾಂಕು